விஜய்க்கு கட்டமைப்பு இல்லை இல்லைன்றது எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்க, நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் வந்து எவ்வளவோ ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி 15 மில்லியன் பீப்புள் இருந்தாங்க, 1.5 கோடி பேர் அப்போ விஜயோட இது இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து உண்மையாகவே நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, விஜய் பெருசாக சோஷியல் மீடியாவில் இல்லைன்னு நினச்சிருக்கோம். ஆனால் 40 லட்சம் குரூப் இருக்குது நம்மளோட கிராம பகுதியில். விஜய்க்காக 40 லட்சம் வாட்ஸ்அப் குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் கீழ் லெவலில் பெருசாக வளர்ந்துருக்கிறாருன்னு அர்த்தம். சைலண்டாக அதை வச்சு அவர் வந்து கட்சியை வந்து நடத்துறதுக்குள்ள துணிச்சல் அவருக்கு இருக்குது. ஆனால் எந்த ஒரு தவறும் அவர் இனிமேல் செய்யாமல் இருந்தாருன்னா கட்டாயம் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இல்லைன்னா 10% கீழே. ஆனால் பெரிய ஒரு ஓட் பேங்க் வந்து அவருக்கு மறைமுகமாக இருக்குது. ரெண்டு விஷயம், ஒன்று திமுக பண்ண தவறுகளை இனி வர புது கட்சிகள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால விஜய் மேலே ஒரு பாசம் இருக்கலாம். இல்லை விஜயோட இப்போ வர ஜனநாயகம் படத்தோட வெற்றினால விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு, அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். விஜய் எலெக்ஷன் கமிஷன்ல நீங்க கம்ப்யூட்டர் கொடுத்தீங்களா, நான் வேற எதையோ கொடுக்குறேன்டா அப்படின்னு புதுசாக எதையாவது கண்டுபிடிச்சு வருவார். அந்த மாதிரி ஏதாவது புதுசாக வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்னு ஃப்ரீபீஸ் கட்டாயம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது மக்கள் பணம். மக்கள் பணம் எப்போ கொடுக்கலாம்? நம்ம கஜானால பணம் நிறைய இருக்கா. கஜானால பணமே இல்லாத காலத்தில் அவர் என்னது கம்ப்யூட்டரில் பைபிள், குரான், ராமாயணம், மகாபாரதா அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் கொடுக்க மாட்டார். என்னதான் கொடுப்பாருன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் புல்லட் வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா கார் வாங்கி கொடுப்பாரு, இல்லை என்னதான் கொடுக்க போறாருன்னு தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் 40 லட்சம் வாட்ஸ்அப் குரூப்பு தமிழ்நாட்டோட சரித்திரத்தை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திமுகவும் இந்த மாதிரி நிறைய ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க. பட் அது அவங்களுக்குள்ளேயே பரிமாறிட்டு இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கும். நான் இப்போ இருக்கிற ஜனநாயக படம் தமிழகத்தில் 2026 எலெக்ஷன்ல ஒரு திருப்பத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணி மறைமுகமாக அவங்களோட வேலைகளும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இனி வர அடுத்த 3 மாசமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பதில் வேணாலும், என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. அதுக்கு உடனடியாக பதில் சொல்றதுக்கு நாங்க இருக்கிறோம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம்.